வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் கண்மூடித்தனமாக உலக நாடுகளுக்கு டேக்ஸ் மேலே டேக்ஸாக விதிச்சுட்டு இருக்காருல்ல, இந்தியாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிச்சிருக்காருல்ல, இது தொடர்பாக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கு இருக்கு. அமெரிக்க நீதிமன்றம் பலார்னு ட்ரம்ப்புக்கு ஒன்று விட்டுருக்காங்க. அமெரிக்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்பின் வரி விதிப்பு சட்ட விரோதமானது, இல்லீகலானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்க நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. ட்ரம்பின் உலகளாவிய வரி விதிப்பு முறை சட்டவிரோதமானது, தேசிய அவசர நிலையை அறிவிக்கவோ பிற நாடுகள் மீது வரி விதிக்கவோ ட்ரம்புக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அமெரிக்கா கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ட்ரம்புக்கு ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா இதனை எதிர்த்து, அமெரிக்க நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பை எதிர்த்து நான் மேல்முறையீடு செய்ய போறேன் அப்படின்னு இப்ப கதற ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு அடி ரெண்டு அடியா இருந்தா பரவாயில்ல, ஓராயிரம் அடியில வாங்கியிருக்கேன் நான் கோர்ட்டுக்கிட்ட இருந்து அப்படிங்கிறதான் ட்ரம்ப்புடைய மைண்ட் செட்டா இருக்கும். குடியுரிமை விவகாரத்தில் இது மாதிரி தான் ஒரு முடிவெடுத்து, ஏனத்தனமாக முடிவெடுத்து கோர்ட்டு தடை விதிச்சாங்க. அடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரபல யூனிவர்சிட்டியில் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் படிக்க தடை அப்படின்னு கேனத்தனமாக இன்னொரு முடிவெடுத்தார். அதுக்கும் நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, சட்டவிரோதமான அறிவிப்பு இது, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு கோர்ட்டு மண்டையிலே கொட்டினாங்க. இப்போ இது டாக்ஸ் விவகாரத்தில் மறுபடியும் கொட்டு வச்சிருக்காங்க. பாம்புனா கடிக்கிறதும் நீதிமன்றம் ட்ரம்ப்பை போட்டு அடிக்கிறதும் சகஜம் தானேப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிருச்சு நிலைமை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை திமுக அரசாங்கத்தின் மீது மிக கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. முதல்வர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் அண்ணாமலை வெளியிட்ட சில டேட்டாஸு திமுகவை ஆட்டம் காண வைத்துள்ளது. அப்படி அண்ணாமலை என்ன டேட்டாஸை வெளியிட்டிருக்காரு தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை ஒவ்வொரு வருஷமும் குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டு இருக்குல்ல, அதுல அரசு பள்ளிகளுடைய சேர்க்கை விகிதம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு விழுக்காடாக இருந்துச்சு, நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருந்துச்சு. இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டுல முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக குறைஞ்சிச்சு. இப்போ இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த கல்வியாண்டுல முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ரெண்டு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து அரசு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு சேர்க்கை இருக்கு பார்த்தீங்களா, ஒன்றாவதுக்கு தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்கக்கூடிய டோட்டல் நம்பர்ஸ் எவ்வளோனா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு சேர்ந்திருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஸ்கூல்ஸில். இதே பிரைவேட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிரைவேட் ஸ்கூல்ஸில் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு சேர்ந்துள்ளனர். அப்போ அரசு பள்ளிகளில் சேரக்கூடிய அந்த நம்பர்ஸை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாக பிரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து சேர்க்குறாங்க. இதுக்கு காரணம் ரெண்டு மூணு காரணம். முதல் காரணம் என்ன அப்படின்னா, அரசு பள்ளிகளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, போதிய வகுப்பறை ரூம்ஸே இல்லை. நிறையா ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா மரத்தடிக்கு கீழே பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுது. இதனால பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க தயங்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, திமுகவின் உருட்டுகளை பாடத்தின் திட்டத்தில் வந்து திணிச்சிருக்காங்க.
திமுக திராவிட உருட்டுகளை பாடத்திட்டத்தில் வந்து திணிச்சிருக்காங்க. இந்த சிலபஸை படித்தா போட்டித் தேர்வுகள் எல்லாம் நம்ம பிள்ளைனால கம்ப்ளீட் பண்ண முடியாது, அதனால குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கணும் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி பிரைவேட் ஸ்கூல்ஸில் சேர்க்குறாங்க தமிழகத்தில். இது ரெண்டு. இந்த ரெண்டு காரணத்தினால தான் பிரைவேட் ஸ்கூல்ஸில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்குது, அரசு பள்ளிகளில் ஒவ்வொரு வருஷமும் மாணவர் சேர்க்கை குறையுது. அது சரி, திமுகவுடைய கல்விக் கொள்கையே தனியாரை ஊக்குவிக்கிறது தான், தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கிறது தான் திமுகவுடைய கல்விக் கொள்கையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்காரு. இது திமுகவுக்கு பெருத்த நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. முதல்வர் வெளிநாடு போகக்கூடிய இந்த தருணத்தில் திமுகவுக்கு அண்ணாமலை வெளியிட்ட இந்த புள்ளி விவரங்கள் பலத்த சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.